அன்பு நண்பர்களே, நாம் பார்க்க இருக்கின்ற இந்த இன்றைய பாடமானது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்திய விடுதலை இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரையிலான இந்திய சுதந்திர போராட்டத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளை நாம் இப்போ பார்க்க இருக்கின்றோம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் முதல் சுதந்திர போர் என்றாலும் அதற்கு முன்பாக எல்லா சுதந்திர போராட்டங்களுக்கும் ஒரு முன்னோடியாக நமது தமிழக மண்ணில் தோன்றிய வேலூர் சிப்பாய் கலகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் தொடங்கிய இந்த கழகம் ஒரு எல்லா சுதந்திர போராட்டத்திற்கும் ஒரு முன் உதாரணமாக அமைந்தது. இந்த வேலூர் சிப்பாய் கலகம் தொடங்குவதற்காக, அதாவது இந்த கழகம் தொடர்ந்து நடைபெறுவதற்கும் இல்லை தொடங்குவதற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, உடனடி காரணங்கள், அரசியல் காரணங்கள் என்று இரு பிரிவாக நாம் இதை பிரிக்கலாம். இப்போது இந்த கழகம் தொடர்ந்து எதனால் நடந்தது, இந்த சிப்பாய்க்குள் ஏன் பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை எதிர்த்தார்கள் அப்படிங்கிறத காரணங்களை நம்ம உடனடி காரணம், அரசியல் காரணமாக பார்க்குறோம். இப்போ நம்ம உடனடி காரணம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அதாவது சென்னை மாகாணத்தினுடைய கவர்னராக இருந்த வில்லியம் பெண்டிங் பிரபுவோட அனுமதியோட ஒரு தளபதி ஜான் கெடராக் ஒரு புது உத்தரவை, அதாவது தனது சிப்பாய்களுக்கான புது உத்தரவை அவர் பிறப்பிக்கிறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தலைப்பாகையுடன் கூடிய சீருடை. அதாவது ஏற்கனவே அவங்க வந்து தன்னுடைய கலாச்சாரத்திற்கு ஏற்பவும் தன்னுடைய இதற்கு முன்னாடி இருந்த அரசர்களின் உடைகளுக்கு ஏற்பவும், அதான் எல்லாமே வந்து கலாச்சாரத்தின் அடிப்படையாக தான் அவங்களோட சீருடைகள்லாம் இருந்துகிட்டு இருந்தது. இப்போது அந்த கம்பெனியர்களால் தொடங்கப்பட்ட இந்த படைகள் படைப்பிரிவில் அந்த மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டில் அவங்களுக்கு வந்து ஒரு புதுவிதமான ஒரு தலைப்பாகையுடன் கூடிய சீருடை அணிவிக்கப்பட்டது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏன் இதை எதிர்த்தாங்க அப்படின்னாக்கா, பன்றி கொழுப்பு தடவிய மாட்டு தோலினால் ஆன இந்த தலைப்பாகையை அவர்களுக்கு அணிவதற்கு விருப்பம் இல்லை என்ற ஒரு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, பன்றி கொழுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இஸ்லாமியர்களுக்கான ஒரு ஹராம், ஓகேங்களா? அது வந்து ஒரு ஹராமான ஒரு பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்து மதத்துக்கு மாடு அப்படின்றது ஒரு புனிதமான ஒரு தெய்வீகமான ஒரு விலங்கு. அதனால் அவர்கள் இந்துக்கள் மாட்டு தோலினால் செய்த அந்த தொப்பியையும் பன்றி கொழுப்பு தடவியதனால் இந்த தலைப்பாகையும் அவர்கள் எதிர்த்தார்கள். ஸோ முதல் காரணம் பார்த்தீங்கன்னாக்கா தலைப்பாகையுடன் கூடிய சீருடை, அதை வந்து முதல்ல அவங்க வந்து அதை எதிர்க்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு விருப்பம் கிடையாது அந்த அந்த சீருடை அணியிறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மத சின்னங்கள் அணிய தடை. நம்மளுடைய சோல்ஜர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்து சோல்ஜர்ஸ் இப்படி பார்த்தீங்கன்னாக்கா திருநூறு அணியிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் அந்த காப்பு அணியிறது, அப்புறம் அந்த கடுக்கன் அணி அணியிறது, இதெல்லாம் வந்து வழக்கமாக அவங்க எப்பொழுதும் பாரம்பரியமாக முன்னோர்கள்லேருந்து அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அணிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே இந்த பிரிட்டிஷ் ரூலில், அதாவது இந்த கிழக்கிந்திய கம்பெனியினுடைய மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டில் மத சின்னங்கள் அணிய தடை செய்யப்பட்டது. ஸோ அதுவும் அவங்களுக்கு மன வருத்தத்தை உருவாக்குறதுக்கான ஒரு காரணமாக இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா முகம் அளித்து மீசை சரி செய்தல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம இஸ்லாமிய சோல்ஜர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாகவே இஸ்லாமியர்கள் ச மத சம்பிரதாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தாடி வைக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விருப்பமான ஒன்றாக தான் இருந்தது இஸ்லாம் இஸ்லாத்தில். அப்போது இந்த ரூல் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முகம் அளித்து மீசை சரி செய்தல், அதாவது க்ளீன் சேவ்டு சேவ் பண்ணி அவங்களுக்கு இந்த மீசையெல்லாம் சரி பண்ணுறங்கிற ஒரு ரூல் வந்தது. பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிப்பாய்களுக்கு ஏன் இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் மீது வெறுப்பு ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரணம் தலைப்பாகையின் தலைப்பாகையுடன் கூடிய சீருடை, மத சின்னங்கள் அணிய தடை, முகம் அளித்து மீசை சரி செய்தல், இது எல்லாமே அவங்களுக்கு மனதுக்கு மனதுக்குள்ளார இருந்த ஒரு வெறுப்புணர்வு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் காரணம். ஓகேங்களா? இது என்ன அரசியல் காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேலூர் கோட்டையில், அதாவது இந்த மைசூர் போரில் திப்பு சுல்தான் தோல்வியுற்று தூக்கிலிடப்பட்ட பிறகு திப்புவின் வாரிசுகள் வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள். அப்போது ஆங்கிலேயர்களால் திப்புவின் வாரிசுகள் சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களை மீட்டெடுத்தல், ஏன்னா ஏன் இந்த சோல்ஜர்ஸ் எல்லாமே ஏற்கனவே வந்து நம்ம திப்பு சுல்தானோட இருந்தவங்க, அப்புறம் அதுக்கு முன்னாடி கட்டபொம்மனோட இருந்தவங்க, இந்த மாதிரி புலிதேவனோட இருந்தவங்க. ஸோ அதுலேருந்து வந்த சோல்ஜர்ஸ்கள் தான் ஒவ்வொருத்தராக வந்து அப்படியே ஒரு இந்த இந்த கம்பெனி படையில் அவங்க திரும்பவும் கட்டாயமாக பணியாற்றுற ஒரு சூழ்நிலை உருவானது. ஸோ இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்கனவே திப்புவின் மீது இருந்த ஒரு விசுவாசம் அது அப்படியே இருந்தது. ஸோ இப்போ வேலூர் கோட்டையில் சிறைப்பட்டிருந்த திப்புவின் வாரிசுகளை மீட்டல், இது வந்து அரசியல் காரணம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா திப்புவினுடைய மூத்த மகன் அந்த பதேர் ஹைதரை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தல். ஏற்கனவே அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மைசூர் இதெல்லாம் வந்து திப்பு சுல்தானோட ஆட்சியில் இருந்தது. அதை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினார்கள். மீண்டும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து பதேர் ஹைதரை, அதாவது திப்புவின் மகன் பைத பதேர் ஹைதரை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவது அமர்த்துவது என்ற ஒரு எண்ணம் இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமிய ஆட்சியை மீண்டும் மலர் செய்தல். இஸ்லாமிய ஆட்சியை மீண்டும் அந்த பகுதிகளில் வடார்காடு அந்த மாதிரி பகுதிகளில் மீண்டும் நிறுவ செய்கிறதுக்காக, மலரச் செய்கிறதுக்காக ஒரு காரணம் இருந்தது. இது எல்லாத்தையும் விட பார்த்தீங்கன்னா இனப்பாகுபாடு இந்த சிப்பாய்களிடையே ஒரு பெரிய வெறுப்புணர்வை ஏற்படுத்துது. அது என்ன இனப்பாகுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மெட்ராஸ் ரெஜிமெண்ட்லேயே இந்த சோல்ஜர்ஸ்லேயே ரெண்டு பிரிவு இருந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த இந்திய சிப்பாய்கள். ஓகேவா? இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸுக்கு அதிக சம்பளம், அதிக சலுகைகள், அதிக உய உயர்ந்த பதவிகள் எல்லாமே இருந்தது. அவங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளும் இருந்தது. ஸோ அதை விட கடினமாக உழைக்கிற நம்மளுடைய இந்திய சிப்பாய்களுக்கு எந்தவித சலுகைகளும் வழங்கப்படவில்லை. ஸோ இதில் வந்து ஒரு இனப்பாகுபாடு இருந்தது. என்னமோ பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸ் எல்லாம் உயர்ந்தவர்கள் மாதிரியும் இந்திய சிப்பாய்கள் வந்து ரொம்ப வீரத்திலும் அந்த தரத்திலும் குறைந்தவர்கள் மாதிரியான ஒரு பாகுபாடு முறை இருந்தது. இந்த போக்கு வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி எப்பொழுதுமே கடைபிடித்து கொண்டிருந்தது. ஸோ இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து என்ன நடந்ததுனாக்கா ஒரு எல்லா சோல்ஜர்ஸையும் ஒரு ஒன்றுபடுத்தினது. அதாவது ஒரு இஸ்லாமியர் ஹிந்துஸ் அப்படின்னு பிரிஞ்சு இல்லாமல் இந்திய சோல்ஜர்ஸ் அப்படின்ற ஒரு இனம் வந்து ஒரு ஒரு ஒற்றுமை உணர்வு உருவானது. இது எப்படின்னாக்கா இது வந்து இந்த சட்டம்லாம் வந்தது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சில், ஓகேங்களா, ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சின் இறுதி காலத்து இறுதி ஆண்டோட இறுதியில் வந்தது இதெல்லாமே. படுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதேர் ஹைதர் வந்து பார்த்தாக்கா என்ன பண்ணியிருக்காருனாக்கா இந்த சிப்பாய் கழகத்துக்கு நடைபெறுவதற்கு ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்கார். என்னன்னாக்கா இந்த பதேர் ஹைதரும் அவருடைய சகோதரர் மொஹைதீனும் சேர்ந்து இந்த சிப்பாய்களை கலவரத்துக்காக தூண்டுறாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு பேரும் இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் மனக்குழப்பங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சிப்பாய் கழகத்துக்கான ஒரு தூண்டுகோலாக அமையிறாங்க. இப்போ சிப்பாய் கழகத்தினுடைய சிப்பாய் கழகம் யாரால் தூண்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பதேர் ஹைதர் இவரால் இது தூண்டப்பட்டது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதேர் ஹைதர் வந்து பிரெஞ்சு அப்புறம் மராட்டிய இந்த அரசர்கள் அரசுகளோட ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு இந்த திப் சிப்பாய் கழகத்தை தொடங்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தார். இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சுலேருந்து எட்நூற்றி ஆறுக்கு வரும்போது அது வந்து ஒரு மே மாதம், அதாவது ஜனவரி பிப்ரவரி எல்லாம் முடிஞ்சு மே மாதத்தப்போ அங்கே இருந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் தன்னுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட இந்த மாதிரி எங்களுக்கு இந்த உடைகள், இந்த மாதிரியான சீர்திருத்தங்கள், இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகள்லாம் எங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பாக இருக்குது, அதனால் நாங்கள் இதை வந்து நீங்கள் கொஞ்சம் மாற்றி அமைக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. இந்த கோரிக்கை வந்து ஏற்கப்படாமல் நிராகரிக்கப்பட்டது. அதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒவ்வொரு சோல்ஜர்ஸுக்கும் எட்நூறு சவுக்கடிகள் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ நம்மளோட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் மேலும் தண்டனையும் கிடைத்தது, அவர்களுக்கு மன வருத்தத்தை உருவாக்கியது. ஓகேங்களா? இப்போ சிப்பாய் கழகத்தினுடைய ஆரம்பம் எதனால் உருவானதுங்கிறத அடிப்படை காரணம், அரசியல் காரணம் பார்த்துருக்கோம். அடுத்து இந்த கழகத்தினுடைய போக்கு, அதனுடைய முடிவு என்னன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இதெல்லாம் குறிப்பு எடுத்திருப்பீங்க. இந்த குறிப்பெல்லாம் வந்து நீங்கள் இந்த அடிப்படையான விஷயங்களை, இந்த கழகத்தினுடைய நோக்கங்களை எப்படியெல்லாம் எதனால் தொடங்குனதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் உங்களால் அதை எளிமையாக நீங்கள் பதிலளிக்க முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் இதில் எப்படி கேள்வி கேட்கலாம், வேலூர் சிப்பாய் கலகம் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஏதாவது ஒரு நான்கு ஆப்ஷனை கொடுத்து இது கொஸ்டின் கேட்கலாம். இதுக்கான உடனடி காரணம் எது? தலைப்பாகனும் கூடிய சீருடை, இல்லை வேறு ஏதாவது மூணு ஆப்ஷனை கொடுத்துட்டு இது எது சரியான விடை? இப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா முக்கியமாக இந்த காரணம் வந்து இந்த காரணங்கள் தான், இதுக்காக தான் தொடங்கப்பட்டது. மெயின் காரணம் இதுதான். அதேமாரி அரசியல் காரணம் இதுதான். இதுக்கு மீறி வேற ஒன்றும் கிடையாது. முக்கியமாக இதுதான் கருதப்படுது. எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் இதை பற்றி தான் தொகுத்து இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்கலாம்? சென்னை மாகாணத்தின் கவர்னர் யார் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நாம் வில்லியம் பெண்டிங். அடுத்து தளபதி யார்? ஜான் கெடராக். ஓகேங்களா? இப்போது நாம் இந்த கழகத்தினுடைய நோக்கம் ஏன் தொடங்குனதுங்கிறது வரைக்கும் இப்போ பார்த்துருக்கோம். அடுத்து கழகம் எப்படி தொடங்குனது, என்னைக்கு தொடங்குனது, எத்தனை மணிக்கு தொடங்குனது அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் நாம் அடுத்து பார்க்கலாம்.